Good morning girls, this is Uma Karthikeyan, maths teacher. இப்போ நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் வீடியோவில் டெஸ்கார்டே விதியை பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய continuation தான் இது. இதில் பாருங்கள், இதில் நம்ம அந்த விதியை பயன்படுத்தி தான் போட போகிறோம். ஆனால் எங்கேயுமே இந்த டெஸ்கார்டே விதியை பயன்படுத்துகின்ற வார்த்தை எங்கேயுமே இல்லை. ஆக்சுவலாக அதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த தீர்வுகள் வந்து எப்படி இருக்கும், மெய் தீர்வுகளாக இருக்குமா, கற்பனை தீர்வுகளாக இருக்குமா, எப்படிப்பட்ட தீர்வுகளாக இருக்கும், எவ்வளவு தீர்வுகள் மிகை மெய் மூலங்களாக இருக்கும், குறைமை மூலங்களாக இருக்கும், அந்த ஆராய்ச்சி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மூலங்களின் தன்மையை பற்றி ஆராய்க அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த விதியை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது you have to understood. ஓகேவா? ஸோ இப்போ அதில் பார்த்த மாதிரியே இப்போ பார்க்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு சம் பாருங்கள் எப்படி போடணுன்ட்டு. கொடுத்துருக்க கணக்கில் ஈக்குவல் டு 0ன்னு கொடுத்துருக்காங்க. நாம் அதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொடுத்துருக்க கணக்கை எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு முன்னாடி சொன்ன மாதிரியே ப்ளஸ் மைனஸ் நம்பர் நடுவில் மிஸ் ஆகிருக்கு, பவர் நடுவுலலாம் குறைஞ்சிருக்குது, அந்த படியை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எத்தனை ப்ளஸ் மைனஸ் அதை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ ப்ளஸ், இது ப்ளஸ்ஸு, அகைன் இது ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு. அப்போ எங்கேயுமே சேஞ்சே வரல பாருங்கள், எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ எம்மினுடைய மதிப்பு 0, அதாவது அதிகபட்ச மிகைமை மூலங்கள் இல்லை, மிகைமை மூலங்களே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் போடணும். மைனஸ் எக்ஸ் போடுறப்ப எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ், அதாவது மைனஸ் எக்ஸ் பவர் 2018 ப்ளஸ் 1947 minus X power 1950 plus 15 minus X power 8 plus 26 minus X power 6 plus 2019. இங்கே நமக்கு மாறிலி இருக்குது, அப்போ 0 ஒரு தீர்வாக இருக்காது. அதை தான் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். மாறிலி இருந்துச்சுன்னா 0 ஒரு தீர்வாக இருக்காது. இப்போ எக்ஸ் வந்து அப்படியே எக்ஸ்னு வருமா மைனஸ் எக்ஸ்னே வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுக்கு பாருங்கள், பவரில் பாருங்கள், பவரில் வந்து இரட்டைப்படை எண் இருக்கும் பொழுது அந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். பவரில் ஒற்றைப்படை எண் இருந்துச்சு அப்படின்னா மைனஸ் வந்து அப்படியே இருக்கும், மைனஸாகவே தான் வெளியில் வரும். சரிங்களா? இப்போ இங்கே எல்லாமே பவரில் இரட்டைப்படை எண்ணாக தான் இருக்குது. அப்போ இங்கே எல்லா மைனஸுமே ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ அந்த கொஸ்டின் தான் திரும்பவும் நமக்கு கிடைக்கும், அதே தான் நமக்கு கிடைக்கும். எல்லா மைனஸுமே ப்ளஸ் ஆயிரும். ஏன் அப்படின்னா பவர் எல்லாமே வந்து இரட்டைப்படை எண்களாக இருக்குது. ஸோ எல்லா மைனஸுமே நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ இங்கேயுமே எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. இதுக்கும் ப்ளஸ்ஸு தான், ப்ளஸ்ஸு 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 ப்ளஸ்ஸு, 5 உறுப்புகளுமே ப்ளஸ்ஸு. முதல் உறுப்புக்கு போட மறந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் ப்ளஸ்ஸு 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 4 தானே இருக்குது அப்படின்னு போட்டுறக்கூடாது. முதல் உறுப்புக்கான குறியும் ப்ளஸ்ஸு தான், அதையும் சேர்த்து தான் இங்கே போடணும். சரிங்களா? அப்போ இங்கேயுமே எந்த மாற்றமும் நிகழாததுனால கேயோட மதிப்பும் 0. அப்போ மொத்தமாக நமக்கு எத்தனை தீர்வுகள் இருக்கும்னா 2018 தீர்வுகள். 2018 தீர்வுகளுமே நமக்கு கற்பனை எண்களாக தான் இருக்கும். அதுதான் இந்த கணக்கினுடைய ஆராய்ச்சி முடிவு. மிகை மெய் மூலங்கள் ஒரு மிகை மெய் மூலமும் இல்லை, ஒரு குறை மெய் மூலமும் இல்லை, ஜீரோவும் ஒரு தீர்வாக இருக்காது. அப்போ 2018 தீர்வுகளுமே நமக்கு கற்பனை எண்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இதுலேயே அடுத்த கணக்கை பாருங்க. இது அதுலேயே செகண்ட் பார்ட்டு. செகண்ட் பார்ட்ல இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸுக்கு எடுத்து எழுதிக்கலாம். எம் என்ன வரும் அப்படின்ட்டு n equal to 5, அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். n equal to 5. அடுத்து ப்ளஸ் மைனஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த எக்ஸ் பவர் 5க்கு வந்து ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸ், அடுத்து ப்ளஸ், அடுத்தும் ப்ளஸ்ஸு, அடுத்தும் ப்ளஸ்ஸு. இதுக்கு ப்ளஸ் போடுறதுக்கு மறந்துடக்கூடாது, மறந்தீங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும். சரிங்களா? இப்போ ப்ளஸ்ல இருந்து மைனஸ் ஒரு மாற்றம், மைனஸ்ல இருந்து ப்ளஸ் இன்னொரு மாற்றம், அடுத்து எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது, மாற்றம் இல்லை. இப்போ 1 2. இப்போ எம்மினுடைய மதிப்பு 2. ஸோ அதிகபட்ச மிகை எண்களின் எண்ணிக்கை 2. அடுத்து குறைமை மூலங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். அதே இதில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு போடுங்க. போட்டாச்சு. எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டாச்சு. இங்கே வந்து பவர் மைனஸில் இருக்கிற வந்து பவர் ஒற்றைப்படை எண்களாக இருக்கிறதுனால இந்த மைனஸு மைனஸ்னே தான் இருக்கும். ஸோ மைனஸ் எக்ஸ் பவர் 5. அடுத்து இது இரட்டைப்படை எண். இந்த மைனஸ் எக்ஸ் என்னவா மாறிடும்னா ப்ளஸ் எக்ஸ்னு மாறிடும். ஸோ மைனஸ் 19 எக்ஸ் பவர் 4. அடுத்து ப்ளஸ் சாரி பவரில் வந்து ஒற்றைப்படை என்ன இருக்கிறதுனால இந்த மைனஸ் வந்து மைனஸ்னு வெளியில் வரும். ஸோ மைனஸ் 2 எக்ஸ் கியூப். அடுத்து இது ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ ஸ்கொயர் பண்ணும்பொழுது மைனஸும் ப்ளஸ்ஸும் ஆயிரும். ஸோ ப்ளஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் 11. இது எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ். திரும்ப அந்த மைனஸ் ப்ளஸ் அந்த இதை போடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எக்ஸ் பவர் 5க்கு மைனஸ், இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு. ஸோ மாற்றம் எங்கே வருது அப்படின்னா இங்கெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை, தான் மைனஸ், இங்கே தான் ப்ளஸ்ன்னு இருக்குது. அடுத்து ப்ளஸ்ஸும் அகைன் ப்ளஸ்ன்னு தான் இருக்குது. ஸோ ஒரே ஒரு மாற்றம் தான். அப்போ கே அதாவது அதிகபட்ச குறைமை மூலங்களின் எண்ணிக்கை 1 கிடைச்சிருச்சா? ஸோ இப்போ அடுத்து நம்ம வந்து குறைந்தபட்ச கற்பனை மூலங்களின் எண்ணிக்கை அந்த ஃபார்முலா தான் போட போகிறோம். ஸோ குறைந்தபட்ச கற்பனை மூலங்கள் என்ன அப்படின்னா n minus of m plus k. 0 ஒரு தீர்வாக இருக்கான்னு ஆரம்பத்திலே பார்த்துட்டோம், மாறிலி இருக்குது. ஸோ 0 தீர்வாக இருக்காது. அப்போ அதை போட வேண்டிய அவசியம் இல்லை, இதோட முடிச்சுக்கலாம். ஸோ n இங்கே வந்து 5 மைனஸ் எம்மோட மதிப்பு 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். கேயினுடைய மதிப்பு 1, அதை அங்கே போட்டுக்கோங்க. 5 மைனஸ் ஆஃப் 2 ப்ளஸ் 1. ஸோ இப்போ 5 மைனஸ் 3, 5 மைனஸ் 3 2. ஸோ குறைந்தபட்ச கற்பனை மூலங்கள் 2 இருக்கும். இங்கே வந்து ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறுவுகன்னு எதுவுமே கொடுக்கல. ஸோ அதிகபட்ச மிகைமை மூலம் 2, அதிகபட்ச குறைமை மூலம் 1, குறைந்தபட்ச கற்பனை மூலம் 2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கை முடிச்சுக்கலாம். நன்றி.